காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 5 பகுதி 32. சொன்ன வண்ணம் செய்த பெருமாளின் கதை. சொன்ன வண்ணம் செய்த பெருமாளுக்கு அந்த பெயர் வருவதற்கு முற்பட்ட காலத்திலேயே திருமழிசை ஆழ்வார் அவரை இஷ்டமூர்த்தியாக உபாசித்துக் கொண்டிருந்தார். அவருக்கு அத்தியந்த சிஷ்யனாக ஒரு பையன், கணிகண்ணன் என்று பேர். அவன் பிறந்ததே ஆழ்வார் அனுகிரகத்தில்தான். அவனுடைய பெற்றோருக்கு ரொம்ப காலமாக சந்ததி இல்லை. அவர்கள் நித்தியம் ஆழ்வாருக்கு பால் கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருந்தார்கள். யோக நிஷ்டையிலேயே போய்கொண்டிருந்த ஆழ்வார் எப்போதாவதுதான் கண்ணை திறப்பார். எதுவும் ஆகாரம் பண்ணுவதில்லை. இந்த பாலை மட்டும்தான் கொஞ்சம் குடித்துவிட்டு பாக்கியை அவர்களுக்கே கொடுத்து விடுவார். பிரசாதமாக அவர்கள் அதை குடிப்பார்கள். அதன் பலனாகத்தான் அவர்களுக்கு புத்திரன் பிறந்தான். கணிகண்ணன் என்ற அந்த பிள்ளை குழந்தை நாளிலிருந்தே ஆழ்வாரிடம் வந்து அந்தரங்க சிஷ்யனாகிவிட்டான். ஒரு நாள் அவன் கோயிலுக்கு போகும்போது அங்கே ஒரு தொண்டு கிழவி, முதுகு நன்றாக கூனி போனவள், எலும்பும் தோலுமாக ரொம்பவும் சிரமப்பட்டு கொண்டு பெருக்கி மெழுகி கோலம் போட்டு கைங்கரியம் செய்வதை பார்த்தான். உடம்பு கொஞ்சம் கூட முடியாவிட்டாலும் மூச்சு போகும் வரையில் பகவத் கைங்கரியம் பண்ணாமல் இருப்பதில்லை என்ற திடமான பக்தியிலேயே அவள் தொண்டு புரிவது தெரிந்தது. கணிகண்ணனுக்கு அப்படியே மனசு உருகிவிட்டது. ஐயோ, இவளுக்கு நாம் உபகாரம் பண்ண வேண்டாமா, எப்படி பண்ணுவது என்று மனசார நினைத்தான். இந்த மாதிரி பெரிசாக ஒரு காருண்ய சிந்தனை வந்தால் அப்போது தன்னால் குருவுடைய அனுகிரக சக்தி சிஷ்யனுக்குள்ளும் ஆவிர்பவித்துவிடும். ஈஸ்வரனிடமிருந்து குரு பெற்றிருக்கிற சக்தியை குருவிடமிருந்து சிஷ்யனும் பெற்றுவிடுவான். அந்த விதத்தில் ஆழ்வாரின் அனுகிரக சக்தி அந்த நிமிஷத்தில் கணிகண்ணனுக்கே வந்துவிட்டது. தன்னை மறந்த நிலையில் அந்த கிழவியிடம் போய் அன்போடு அவள் முதுகை தடவி கொடுத்தான். உடனே அனுகிரக சக்தியினால் அவளுடைய கூன் முதுகு நேராக நிமிர்ந்தது. அது மட்டுமில்லை, எலும்பும் தோலுமாக விருத்த தசையில் இருந்த கிழவி அந்த க்ஷணத்திலேயே நல்ல ஆரோக்கியமுள்ள யுவதியாக மாறிவிட்டாள். மதுராபுரியில், அதாவது வடமதுரை என்பதில் கிருஷ்ண பரமாத்மா கூனிக்கு இதே போன்ற அனுகிரகம்தான் பண்ணினார். அது சப்த மோட்சபுரிகளில் ஒன்று. காஞ்சிதான் அந்த 7 மோட்சபுரிகளுக்குள் தட்சிண தேசத்தில் இருக்கப்பட்ட ஒரே ஒரு க்ஷேத்திரம். வடக்கே பகவான் பண்ணின அற்புதமான அருளை தெற்கே அவனுடைய அடியார்க்கு அடியானே பண்ணிவிட்டான். ஆழ்வார் பகவானுடைய அடியார், கணிகண்ணன் ஆழ்வாருக்கு அடியான். கூன் பாண்டியன் என்றே சொல்லப்பட்டவனை திருஞான சம்பந்தர் நின்றசீர் நெடுமாறன் என்பவனாக நிமிர்த்திய கதையும் நினைவு வருகிறது. கணிகண்ணன் குமரியாக்கிய கிழவி யாரென்றால், கிழவியாவதற்கு முந்தி காஞ்சிபுரத்து ராஜாவின் சபையில் தாசியாக இருந்தவள். பிற்பாடு நிஜமாகவே தேவதாசியாகி சுவாமியின் கைங்கரியத்தில் ஈடுபட்டவள். அடடா, இந்த பாகவத உத்தமருடைய அனுகிரகத்தால் இப்படி நல்ல பலம் வந்துவிட்டதே, இதை வைத்துக்கொண்டு பெருமாள் சேவையிலேயே சதா காலமும் இருந்துவிட வேண்டும் என்று யுவதியான பின்பும் அவள் தீர்மானம் பண்ணிக்கொண்டு அப்படியே செய்ய ஆரம்பித்தாள்.
கிழவி குமரியானால் ஊர் உலகமெல்லாம் ஆச்சரியப்படாதா? எங்கேயும் அதே பேச்சாகத்தானே இருக்கும். காஞ்சிபுரத்தில் இருந்து கொண்டு ஆட்சி நடத்திய பல்லவராஜாவின் அரண்மனைக்கு சேதி போயிற்று. ராஜாவும் அப்போது விருத்தாப்பிய தசையில் இருந்தான். தனக்கு பிரியமாக இருந்தவள் குமரியாகிவிட்டாள் என்றதும் அவனுக்கு தகாத சபலம் ஏற்பட்டது. கணிகண்ணனை வரவழைத்து என்னையும் இளமையாக பண்ணப்பா என்றான். கணிகண்ணன் பரிகாசமாக சிரித்தான். குருவே சகலமும் அவரே சரணம் என்று இருந்த அவனுக்கு ராஜா கீஜா யாரா இருந்தாலும் பொருட்டாக தெரியவில்லை. யாரா இருந்தாலும் தான் கொஞ்சம் கூட பயப்படாமல் பவ்யப்படாமல் தர்மப்படி நடக்கணும், அவர்களுக்கும் தர்மத்தை சொல்லணும் என்ற தீரம் அவனுக்கு இருந்தது. ராஜாவை பார்த்து, நானா அந்த கிழவியை குமரியாக்கினேன்? எனக்கு ஏது அந்த சக்தி? என்னுடைய குருநாதருடைய சக்தி தான் எனக்குள் புகுந்து கொண்டு அப்படி பண்ணுவித்தது என்றான். அப்படியானால் அந்த குருவையே தான் அழைத்து கொண்டு வாயேன் என்று ராஜா சொன்னான். அவரை பற்றி உனக்கு தெரியாதா? நீ ராஜாவா இருந்தும் உன்னை பார்க்க அவர் இத்தனை காலமாக வராததில் இருந்தே அவரை பற்றி நீ தெரிந்து கொண்டிருக்க வேண்டுமே. அவருக்கு பகவானை தவிர எவரிடமும் போய் என்னவும் ஆக வேண்டியதில்லை. பகவானையே நினைக்கிறவர்கள், பகவத் கைங்கரியத்துக்கே ஆசைப்படுபவர்கள் ரொம்பவும் கஷ்டப்படும் போது அவர்கள் யாரானாலும் அவர்களிடம் அவருக்கு சுவாபாவிகமாக கருணை உண்டாகி அனுகிரகம் செய்து கஷ்டத்தை நிவர்த்தி செய்து விடுவார். அவர்கள் போய் அவரிடம் சொல்ல வேண்டும் என்பதில்லை. அவரும் தாமே அவர்களிடம் போய் அனுகிரகம் பண்ண வேண்டும் என்பதில்லை. ஏதோ ஒரு கருவி மூலம் அனுகிரகம் பண்ணிவிடுவார். அந்த கிழவிக்கு அப்படித்தான் நடந்தது. அவள் தன்னுடைய சொந்த சரீர அனுபோகங்களுக்காக யௌவனம் பெற வேண்டும் என்று நினைக்கவில்லை. பகவானுக்கு சரீர கைங்கரியம் நன்றாக செய்ய வேண்டும் என்பது ஒன்றே அவள் நினைவாய் இருந்தது. அதனாலே என் குருவுக்கு தயை பொங்கிக் கொண்டு வந்தது. இயற்கை நியதியையும் மாற்றினால் கூட பரவாயில்லை என்று அவளை யுவதியாக்கினார். நீயோ சரீர போகங்களை அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசையிலேயே யௌவனத்தை கேட்கிறாய். இதற்கு அவர் ஒரு நாளும் ஒப்புக்கொண்டு அனுகிரகிக்க மாட்டார். யாரானாலும் பிரகிருதி நியதிப்படி ஜரா மரணங்கள் நேர வேண்டியது போது நேரத்தான் செய்யும். நீ போனால் வேற எவனோ ஒருத்தன் ராஜாவாக வந்து ராஜ்ய பரிபாலனம் பண்ணிவிட்டும் போகிறான். உனக்கு முந்தி எத்தனையோ பேர் ஆட்சி நடத்திவிட்டு அப்புறம் கிழடு தட்டி போய்த்தானே இருக்கிறார்கள். ஒரு விதமான விசேஷ காரணமும் இல்லாமல் உன்னை இளமையாக்குவதற்கு என் குருநாதர் சம்மதிக்கவே மாட்டார் என்று கொஞ்சம் கூட ஒளிவு மறைவில்லாமல் கணிகண்ணன் துணிச்சலாக சொன்னான் பல்லவ ராஜாகிட்டேயே. ராஜச குணமே கொண்ட ராஜாவுக்கு கோபம் வந்துவிட்டது. உன்னை இந்த ஊரை விட்டே பிரஷ்டம் பண்ணுகிறேன் என்று ஆக்ஞை பண்ணினான். நானே இப்படிப்பட்ட ராஜா இருக்கிற ஊரில் இருக்கிறதில்லை என்று தானப்பா தீர்மானம் பண்ணி கொண்டிருக்கிறேன் என்று கணிகண்ணனும் சொல்லிவிட்டு நேரே கோயிலுக்கு ஆழ்வாரிடம் வந்தான். அரண்மனையில் நடந்ததையெல்லாம் அவரிடம் சொல்லிவிட்டு ஊரை விட்டு புறப்பட்டான். பக்தர் யோகி ஆனாலும் ஆழ்வாருக்கும் சுத்தமான பிரேமையினாலே இரண்டு பாசங்கள் மட்டும் இருந்தன.
சிஷ்யன் கணிகண்ணனை விட்டு பிரிய முடியாத பாசம் அவருக்கு இருந்தது. அதே போல அந்த ஆலய மூர்த்தியாக அர்ச்சாவதாரத்தில் இருந்த புஜங்க சயன பெருமாளிடமும் அவருக்கு அலாதியான பாசம் இருந்தது. அதனால் கணிகண்ணனின் பின்னோடையே அவரும் புறப்பட்டு விட்டார். அவன் அவரை கூப்பிடவில்லை. தான் எங்கேயாவது காடு மலை என்று போய்விடலாம், குருவையும் அங்கேயெல்லாம் இழுக்கடித்து சிரமப்படுத்த வேண்டாம், இங்கேயே அவர் பாட்டுக்கு பெருமாள் சந்நிதியில் இருந்து கொண்டிருக்கட்டும், அவர் எங்கே இருந்தாலும் நாம் எங்கே இருந்தாலும் அவருடைய அருள் நம்மை கட்டி காக்கும். சரீர ரீதியில் எங்கே இருந்தாலும் நம்முடைய ஹிருதயத்தில் அவர் எப்போதும் இருந்து கொண்டுதான் இருப்பார் என்ற தெளிவோடு கணிகண்ணன் புறப்பட்டு விட்டான். ஆனாலும் குருவுக்கு அப்படி இருக்க முடியவில்லை. சுயநலம் கலக்காத வாத்சல்யங்களில் இருக்கிற அழகு உலகத்துக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக மிகவும் பெரியவர்கள் கூட பந்த பாசம் இருக்கிறது போல இருப்பதுண்டு. அநேக கதை புராணங்களில் இப்படி பார்க்கிறோம். கணிகண்ணனின் பின்னோடையே புறப்பட்ட ஆழ்வார் அந்த மாதிரியே பாசத்துடன் பெருமாளும் தன் பின்னாடி தொடர்ந்து வருவார் என்று நினைத்து கொண்டு ஆலயத்தில் இருக்கப்பட்ட தம்முடைய அபிமான மூர்த்தியை பார்த்தார். ஆனால் சுவாமி லீலா வினோதன் அல்லவா, அதனால் அவன் பாட்டுக்கு நிம்மதியாக சேஷபர்யங்கத்தில் படுத்துக்கொண்டே இருந்தான். அப்போதுதான் இந்த கதை ஆரம்பத்தில் நான் சொன்னார் போல சிஷ்யனுக்காக குருவானவர் சுவாதீனத்துடன் சுவாமிக்கே ஆர்டர் போட்டார். தான் பரம பாகவதன், இந்த அர்ச்சையிடமே அபிமானம் வைத்தவன் ஆனபடியால் தன்னை பகவான் பின்தொடர்ந்து வர வேண்டும் என்று தற்பெருமையாக ஆழ்வார் ஆர்டர் போடவில்லை. பின்ன என்ன போட்டார்? கணிகண்ணன் போகின்றான், தான் போவதை சொல்லிக் கொள்ளவில்லை. சிஷ்யன் போகிறானே, ஊரை விட்டு கிளம்பி விட்டானே, அதையே சொல்கிறார். குழந்தை ஊரை விட்டு மனசு வெறுத்து போகிறது, அதன் கூடவே நீ சதா காலமும் இருந்து ரட்சிக்க வேண்டாமா? ஆழ்வார் சதாவும் தன்னை ரட்சிக்கிறார் ரட்சிக்கிறார் என்ற உறுதி கணிகண்ணனுக்கு இருந்தாலும் அவர் தாம் ரட்சிப்பதாக நினைக்கவில்லை. வெளியிலே தடபுடலாக பகவானுக்கு உத்தரவு போட்டாலும் உள்ளுக்குள்ளே ரட்சணமெல்லாம் அவனால் தான் நடக்கிறது, தாம் ஒன்றுமே இல்லை என்ற எளிமையோடு தான் இருந்திருக்கிறார். அதனால் தான் கணிகண்ணன் போகிற போது பேசாமல் படுத்து கொண்டிருக்கிற சுவாமியிடம் இப்படி கேட்கிறார். குழந்தையோடு நீயும் போகாமல் ஜம் என்று பாம்பு மெத்தையில் படுத்து கொண்டிருந்தால் என்ன அர்த்தம்? ஓய், இப்படி நீள நெடுக படுத்து கிடக்காதீர், இது கொஞ்சம் கூட நன்றாயில்லை என்கிறார். கணிகண்ணன் போகின்றான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா, நீ கிடக்க வேண்டா, இப்படி படுத்துக்கொண்டு கிடக்காதே, நான் தைரியமாக துணிச்சலோடு உள்ளது உள்ளபடி சொல்கிறவன், சத்தியத்தின் சிவப்பு ஏறிய நாக்கோடு உள்ளது உள்ளபடி பாடுகிற கவி, துணி ஒன்றி சென்னா புலவோன் யான் என்று சொல்லிக் கொள்கிறார். நான் பயப்படாமல் வாய் சிவக்க சத்தியத்தையே பாடுபவன் என்று சொல்வதிலேயே நீ பொறுப்பில்லாமல் படுத்து கொண்டிருந்தால் அதை உள்ளபடி உலகத்துக்கு தமுக்கு போட்டு விடுவேன் என்று எச்சரிக்கிற மாதிரி பாட்டு போகிறது.
கணிகண்ணன் போகின்றான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணி ஒன்றி சென்னா புலவோன் யான் செல்கின்றேன். குழந்தை போகிறான், மனசு தாழாமல் நானும் போகிறேன். நீ மட்டும் சுகமாக படுத்து கொண்டிருந்தால் என்ன அர்த்தம்? கிளம்பு, வாரி சுருட்டி கொண்டு. பெரிசாக சேஷ பரியங்கம் விரித்து கொண்டிருக்கிறாயே, அதை சுருட்டி கொண்டு நீயும் எங்களோடு புறப்படு. நீயும் உன்றன் பைனாக பாய் சுருட்டிக்கொள். அழுத்தமான ஆர்டராகவே போடுகிறார். கணிகண்ணன் போகின்றான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணி ஒன்றி சென்னா புலவோன் யான் செல்கின்றேன், நீயும் உன் பைனாக பாய் சுருட்டிக்கொள். பகவான் சயனித்துக் கொண்டிருக்கிற போது ஆதிசேஷன் அவருக்கு படுக்கை. அவரே எங்கேயாவது போகிறார் என்றால் அப்போது அவன் அவருக்கு 1000 தலையாலும் குடை பிடித்து கொண்டு போவான். சென்றால் குடையாம். கிருஷ்ணாவதாரம் ஆனவுடன் வசுதேவர் குழந்தையை மழை வெள்ளத்தில் தூக்கி கொண்டு போகும்போது ஆதிசேஷனேதான் குடை பிடித்தான். ஆர்டர் போடுகிற போதும் சுவாமியிடம் ஆழ்வாரின் கரிசனம் குறையவே இல்லை. பாம்பு மெத்தையிலிருந்து இறங்கி நீ வா என்று மட்டும் சொல்லாமல் சுவாமிக்கு வெயில் படாமல் மழை படாமல் குடை வேண்டுமே என்ற கரிசனத்தில் சேஷசயனத்தையும் சுருட்டி கூட எடுத்துக்கொண்டே புறப்படச் சொல்கிறார். ஆர்டர் போட்டாரோ இல்லையோ, பெருமாளும் அப்படியே பண்ணிவிட்டார். அதற்கு மேல் விளையாட்டு பார்த்து பக்தர் மனசு வருத்தப்படும்படி பண்ணக்கூடாதென்று அவர் சொன்னபடியே வாரி சுருட்டி கொண்டு கணிகண்ணனோடும் ஆழ்வாரோடும் தானும் புறப்பட்டு விட்டார். சொன்ன வண்ணம் செய்தது இதோடு முடியவில்லை. 3 பேரும் அப்படியே புறப்பட்டு 4-5 மைல் போகிறதற்குள் நன்றாக இருட்டிவிட்டது. மனுஷர்கள் மாதிரியே விளையாடணும் என்று பகவானுக்கு இருந்ததால் ராத்திரி ஆயிடுத்து, அதனால் இனிமேலே பிரயாணம் பண்ண வேண்டாம், இங்கேயே ராத் தங்கிவிட்டு காத்தாலே கிளம்பலாம் என்று சொன்னான். பகவான் தான் சொன்னானோ ஆழ்வார் தான் சொன்னாரோ, இவனே இவர் சொன்ன வண்ணம் செய்பவனாகத்தானே இருந்தான். ஆக கூடி பாலாற்றங்கரையிலே குழு குழு என்று காற்று வீசுகிற இடத்திலே 3 பேரும் ராப்பொழுதை சொஸ்தமாக கழித்தார்கள். இதற்குள்ளே கோயிலை விட்டு பெருமாள் புறப்பட்ட அந்த நிமிஷத்திலிருந்தே காஞ்சிபுரத்தில் என்ன ஆச்சு என்றால் ஒரே அடியாக அமங்கலம் வந்து கப்பிக்கொண்டு விட்டது. பகவான் ஊரை விட்டு போய்விட்டான் என்றால் அவனுடைய வக்ஷஸ்தலத்திலேயே வாசம் பண்ணி கொண்டிருக்கும் லக்ஷ்மியும் தானே கூட போய்விடுவாள். அதனால் நகரேஷு காஞ்சி என்று பிரசித்தி பெற்ற ராஜதானியிலே லக்ஷ்மீகரமே போய் மூதேவி வந்து மூடிக்கொண்டு விட்டது. ஒரே இருட்டு. ஒரு இடத்திலேயாவது தீபமே ஏற்றிக்கொள்ளவில்லை. தேவாலயங்களிலும் தீபம் இல்லாமல் பூஜையெல்லாம் நின்று போயிற்று. எல்லார் மனசிலேயும் வேறே ஒரே அடியாக இருள் கப்பிக்கொண்டு விட்டது. இனம் தெரியாமல் ஒரே துக்கம், ஒரே திகில். எல்லாரும் போய் ராஜாவிடம் முறையிட்டார்கள். அவனுக்கும் ஒரே வியாகுலம், பயபிராந்தியாகத்தான் இருந்தது. பெருமாள் ஊரை விட்டு போனதில்தான் இப்படி உத்பாதமாக ஆகிவிட்டது என்று புரிந்தது. இதோ போய் அவர் காலில் விழுந்து பிரார்த்தித்து கொண்டு அவரை மறுபடி அழைத்து கொண்டு வருகிறேன் என்று புறப்பட்டான். இருட்டிலே ராஜாவை காபந்து பண்ணி ஊரை எல்லைக்கு அழைத்து வருவதற்குள் பொழுது விடிந்துவிட்டது.
பாலாற்றங்கரையில் பகவான் ஆழ்வாரோடும் கணிகண்ணனோடும் தங்கியிருந்த இடத்துக்கு ராஜா மறுநாள் காலம்பர வந்து சேர்ந்தான். அப்போதும் அவனுக்கு கணிகண்ணனிடம் தான் தப்பாக நடந்து கொண்டு நகர பிரஷ்டம் பண்ணினதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தோன்றவில்லை. நேரே பெருமாளிடம், அவர் அர்ச்சையாக இருந்தாரோ நடமாடும் மூர்த்தியாக இருந்தாரோ ஏதோ ஒன்று, அவரிடமே போய் நெடுஞ்சான் கிடையாக நமஸ்காரம் பண்ணினான். பெருமாள் இல்லாமல் ஆலயம் சூன்யமானது போலவே ஊர் முழுக்கவும் சூன்யமாகி ஆகிவிட்டது. எல்லா ஜனங்கள் மனசும் சூன்யமாகிவிட்டது. என்ன அபச்சாரம் நடந்திருந்தாலும் க்ஷமித்து பகவான் மறுபடியும் காஞ்சிக்கு எழுந்தருளணும் என்று வேண்டிக் கொண்டான். சுவாமியோ நானாக சங்கல்பித்து கொண்டு அங்கே விட்டு புறப்படவில்லை. ஆழ்வார் சொன்னார், அவர் சொன்னபடி செய்யணும் என்றே கூட வந்துவிட்டேன். அவரே மறுபடி சொல்லாமல் நான் இங்கே இருந்து திரும்புவதற்கில்லை என்று சொல்லிவிட்டார். அர்ச்சாமூர்த்தியாகவே அவர் இருந்திருந்தால் இப்படி அசரீரியாக தெரிவித்தார் என்று வைத்துக் கொள்ளலாம். வேறே வழி இல்லாமல் ராஜா ஆழ்வார் காலில் விழுந்து வேண்டிக் கொண்டான். அவரானால் பெருமாளை விட்டு என்னாலே இருக்க முடியாது, அதனாலே அவரை மாத்திரம் உன்னோடு போகச் சொல்லிவிட்டு நான் இங்கேயே இருப்பது என்பது நடக்காத காரியம் என்று மறுத்து சொல்லிவிட்டார். தாங்களும் தான் திரும்ப வாருங்கள், நான் அதற்குத்தான் காத்து கொண்டிருக்கிறேன் என்று ராஜா வேண்டிக் கொண்டான். அதற்கு அவரும் பெருமாள் சொன்ன மாதிரியே பதில் சொன்னார். நானாக உத்தேசம் பண்ணி இங்கே வந்திருந்தால் நானாகவே மறுபடி திரும்பலாம். ஆனால் நானும் தானாக புறப்பட்டு விடவில்லை. கணிகண்ணனுக்கு நீ ஆக்ஞை பண்ணினதாலும் நீ நடந்து கொண்ட விதத்தில் அவனுக்கே உன் ஊரில் இருக்க பிடிக்காததாலும் அவன் புறப்பட்டான். அவனை விட்டு பிரிந்திருக்க முடியாமலே நானும் பின்னோடே கிளம்பினேன். ஆனதினாலே என் காலில் விழுகிறதற்கு பதில் அவன் காலில் போய் விழு, பண்ணினது தப்பு என்று க்ஷமாபணம் பண்ணிக்கொண்டு திரும்பி வரணும் என்று அவனிடம் பிரார்த்தித்துக் கொள்ளு. அவன் சம்மதித்தால் நானும் திரும்புகிறேன், பெருமாளையும் திரும்ப சொல்கிறேன் என்று முடிவாக சொல்லிவிட்டார். அப்புறம் என்ன பண்ணிக்கொள்கிறது? ராஜா போய் கணிகண்ணன் காலில் விழுந்தான். சிஷ்யனுக்காக குரு திரிபுவன சக்கரவர்த்தியான பகவானையே வாரி சுருட்டி கொண்டு கோயிலை விட்டுவிட்டு வர பண்ணினார். இப்போது அந்த பையன் காலில் பல்லவ சக்கரவர்த்தி விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்ளும்படி செய்கிறார். ராஜா வேண்டிக் கொண்ட உடனே சுவாவத்தில் இளகின மனசு படைத்த கணிகண்ணன் காஞ்சிபுரத்துக்கு திரும்பவும் புறப்பட்டான். அவன் பின்னோடே ஆழ்வார், ஆழ்வார் பின்னோடே அவர் சொன்னபடியெல்லாம் செய்கிற பெருமாள் என்று எல்லோருமாக ராஜதானிக்கு வந்து சேர்ந்தார்கள். பெருமாள், ஆழ்வார், கணிகண்ணன் ஆகிய மூன்று பேரும் ஒரு ராத்திரி முழுவதும் பாலாற்றங்கரையில் தங்கிய அந்த இடத்திற்கு ஓரிரவிருக்கை, ஓர் இரவு இருக்கை என்றே பெயர் ஏற்பட்டது. அந்த பெயர் சிதைந்து சிதைந்துதான் இப்போது ஓரிக்கை என்று வழங்குகிறது. மூன்று பேரும் காஞ்சிபுரத்துக்கு திரும்பியதும் மூதேவியெல்லாம் நீங்கி நகரம் பழையபடி சோபை பெற்றது. ஜனங்களின் மனசிலிருந்த பீதி துக்கம் எல்லாமும் போய் சந்துஷ்டி நிறைந்தது. பகவான் கோயிலுக்கு திரும்பின அப்புறமும் சுருட்டி பிடித்து கொண்டு வந்த சேஷபர்யங்கத்தை விரித்து படுத்துக்கொள்ளாமலே நின்று கொண்டிருந்தான். பாயை சுருட்டி கொண்டு புறப்படு என்று உத்தரவு போட்டவர் படு என்று மாற்றி உத்தரவு போடும் வரையில் தானாக எப்படி படுப்பது என்றுதான் நின்று கொண்டே இருந்தான். பக்தர்கள் வார்த்தைக்கு பகவான் அப்படி கட்டுப்படுகிறான். பக்த பராதீனன் என்று அவனை சொல்லுவது அதனால்தான். இப்படி பரமபதநாதனாக இருக்கப்பட்டவன் தன் வார்த்தைக்கு காத்து கொண்டிருக்கிறான் என்று பார்த்தவுடன் ஆழ்வாருக்கு நெஞ்சு உருகிவிட்டது. முன்னே பாடின பாட்டின் வார்த்தைகளையே துளி துளி மாற்றி ஆனால் அர்த்தம் அடியோடு மாறும்படியாக பாடினார். இப்போதும் உன்னை விட்டு பிரிந்திருக்க முடியாத நான் தான் திரும்பி வந்துவிட்டேனே, இன்னமும் ஏன் யோசிக்கிறாய்? உன் சேஷ பர்யங்கத்தை விரித்து கொண்டு படுத்துக்கொள் என்று சொல்லாமல் கணிகண்ணன் தான் திரும்பி வந்து விட்டானே என்று சிஷ்யனை பெருமைப்படுத்தி அவனுக்கு இருக்கிற இடம் எதுவானாலும் அங்கே அவனை ரட்சிப்பதற்காக பகவானும் கூட இருக்கணும் என்று துவனிக்கும்படியாக ஆரம்பித்தார். கணிகண்ணன் போக்கொழிந்தான், போக்கு ஒழிந்தான், இந்த ஊரை விட்டு பிரயாணம் பண்ணுவதில்லை என்று இங்கேயே தங்கிவிட்டான் என்று அர்த்தம். முன்னே கணிகண்ணன் போகின்றான் என்று ஆரம்பித்து பாடியவர் இப்போது அதையே கொஞ்சம் மாற்றி அர்த்தத்திலே ரொம்ப மாறுபட்டாலும் வார்த்தையிலே சொல்பமாகவே மாற்றி பாடிக்கொண்டு போய் நீயும் உன்றன் பைனாக பாய் விரித்துக்கொள் என்று முடித்தார். முன்னே சுருட்டிக்கொள் என்று சொன்னதை மாற்றி விரித்துக்கொள் என்று முடித்து விட்டார். அதே வெண்பா மீட்டர், பெரும்பாலான வார்த்தைகள் ஒன்றேதான். ஆனாலும் அப்போது பாயை சுருட்டிண்டு கிளம்பு என்றவர் இப்போது அதற்கு நேர் எதிராக பாயை விரிச்சுண்டு படுத்துக்கோ என்று பகவானிடம் சொன்னார். கணிகண்ணன் போக்கொழிந்தான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், துணி ஒன்றி சென்னா புலவோன் யான் செலவொழிந்தேன், நீயும் ஒன்றன் பைனாக பாய் விரித்துக்கொள். முன்னே நீ கிடக்க வேண்டா, இப்படி படுத்துண்டு கிடக்காதே என்றவர் இப்போது நீ கிடக்க வேண்டும் என்கிறார். நன்னா உன் கிடந்த திருக்கோலத்திலேயே சயனம் பண்ணிக்கோப்பா. முன்னே யான் செல்கின்றேன் என்றவர் இப்போது யான் செலவொழிந்தேன் என்கிறார். கணிகண்ணன் போக்கொழிந்ததால் இவரும் செலவொழிந்து விட்டார். செலவு என்றால் செல்வது, வரவு செலவு என்று ரூபாயை சொல்லும்போது மட்டும் இந்த வார்த்தையை சொல்கிறோம். ரொம்ப செலவாகிறது என்றால் கையை விட்டு ரொம்ப ரூபாய் சென்று விடுகிறது, போய் விடுகிறது என்று அர்த்தம். கணிகண்ணனும் போக்கொழிந்தாச்சு, நானும் செலவொழிந்தாச்சு, இனிமேலே இங்கேதான் இருக்க போகிறோம். இப்போது ஊருக்கு நேர்ந்த உத்பாதத்தை பார்த்து விட்டதால் இனிமேலே ராஜாவோ ஜனங்களோ யாரும் நாங்கள் இந்த ஊரை விட்டு போகிற மாதிரி செய்ய மாட்டார்கள். அதனால் இங்கேயே இருந்து கொண்டிருப்போம். ஆகையினால் நீயும் இனிமேல் உன் சேஷ பர்யங்கத்தை விரித்து கொண்டு நிம்மதியாக படுத்துக்கொள்ளலாம். ஐயோ பாவம், உன்னை பார்த்தால் பரிதாபமாக இருக்கிறது. பெருமாளாகப்பட்ட நீ இந்த சின்ன ஆள் என்ன சொல்லுவானோ பண்ணுவேனோ என்ற சயனத்தை சுருட்டி வைத்து கொண்ட கையோடையே இன்னமும் நின்று கொண்டிருக்கிறாய். அதை விரித்து கொள்ளப்பா.
பைனாக பாய் விரித்துக்கொள். இப்படி அவர் வாய்ப்பட சொன்ன அப்புறம்தான் சுவாமி மறுபடி ஆதிசேஷனை மெத்தையாக போட்டுக்கொண்டு படுத்து கொண்டார். அவர்தான் காஞ்சிபுரத்தின் அநேக தேவாலயங்களில் ஒன்றில் இருக்கிற யதோக்தகாரி, சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். காஞ்சிபுரத்தில் பச்சை வண்ண பெருமாள், பவள வண்ண பெருமாள் என்றெல்லாமும் பகவான் இருக்கிறார். இவரோ சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். பிற்காலத்தில் திருமழிசை ஆழ்வார் காஞ்சிபுரத்திலிருந்து புறப்பட்டு க்ஷேத்ராடனம் பண்ணிக்கொண்டே கும்பகோணத்துக்கு போய் பரமபதம் சேர்ந்தார். கும்பகோணம்தான் திருக்குடந்தை என்று வைஷ்ணவர்கள் சொல்லும் திவ்ய தேசம். நாயன்மார் பாடிய க்ஷேத்திரங்களை சைவர்கள் பாடல் பெற்ற ஸ்தலம் என்கிற மாதிரி ஆழ்வார்கள் பாடிய க்ஷேத்திரங்களை வைஷ்ணவர்கள் திவ்ய தேசம் என்பார்கள். எதற்கு கதை சொன்னேன் என்றால், சிஷ்யன் அவனே பகவானிடம் போக வேண்டும் என்றில்லை. அவன் குருவினிடத்தில் பூர்ண பக்தி விசுவாசம் வைத்துவிட்டால் அவர் பகவானையே அவன்கிட்டே போக பண்ணிவிடுவார். அவன் போகிற இடமெல்லாம் பின்னோடையே பகவானும் போய் ரட்சிக்கும்படியாக பண்ணிவிடுவார். சிஷ்யனுக்காக குரு ஆர்டர் போட்டுவிட்டால் பகவானே நில் என்றால் நிற்பான், ஓடு என்றால் ஓடுவான், படு என்று அவராக சொன்னால்தான் படுப்பான். இதை தெரிந்து வைத்து கொண்டுதான் சில பேர் குருவே போதும், தனியாக ஒரு ஈஸ்வரன் வேண்டாம் என்று இருந்தது.